இந்த வீடியோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தான். அக்கா, நான் செமஸ்டர் examல சூப்பராக மார்க் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த குட்டி குட்டி டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட், நீங்கள் கொஷின் பேப்பரை பார்த்த உடனே மைண்டுக்கு வரதை எழுதாதீங்க. ஃபர்ஸ்ட் யோசிங்க. யோசிச்சு தெளிவாக எழுதணும். எந்த கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கிளாரிட்டியோட நம்ம இருக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட், நீங்கள் எழுத போகிறதுக்கு முன்னாடி question number A or B or சிங்கிறத mention பண்ணி எழுத ஆரம்பிக்கணும். இன்னொன்று, அப்படியே பேராகிராஃப் பேராகிராஃபாக அப்படியே எழுதாமல் ஹைலைட் பண்ணி இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்டார் போட்டோ இல்லை ஆரோ மார்க் போட்டோ இல்லை ஒன் டூ த்ரீ போட்டோ நீங்கள் எழுதலாம். அண்ட் then black use பண்ணுங்கள். ஃபுல்லாக உங்கள் பேப்பர் ப்ளூலேயே இருந்தால் பார்க்க நல்லா இருக்காது. இம்பார்ட்டண்டான வேர்டெல்லாம் பிளாக்ல எழுதுங்க. இம்பார்ட்டண்டான இயர் இல்லை ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆத்தரோட நேம் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் மென்ஷன் பண்ணணும்னா பிளாக் யூஸ் பண்ணி ஹைலைட் பண்ணுங்கள். அது உங்கள் ப்ரெசன்டேஷனை நல்லாவே எடுத்து கொடுக்கும். இன்னொன்று, time மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எல்லா கொஷினும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் கொஷின் செகண்ட் கொஷின்லாம் எழுதுறப்ப ரொம்ப time எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் எல்லா கொஷினையும் அட்டன் பண்ண முடியாது. ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஸ்பீட் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் நீங்கள் மாடரேட்டான ஸ்பீடில் எழுதுனாதான் உங்களால் எல்லா கொஷினுமே கவர் பண்ண முடியும். இன்னொன்று, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் காமிச்சாலே போதும். எனக்கு இந்த சப்ஜெக்டில் நாலேஜ் இருக்குது, நான் இதை படிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஸ்டாஃபுக்கு காமிச்சாலே போதும். அதை தாண்டி இந்த புக்கில் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணி எழுதணும், is the விடாமல் கூட அப்படியே எழுதணும்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதை எழுதினாலே போதும். இன்னொன்று, நீங்கள் எல்லா கொஷினையும் அட்டன் பண்ணணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா கொஷினையும் நீங்கள் அட்டன் பண்ணாமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க் வரதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால முடிஞ்ச அளவு எல்லாத்தையுமே அட்டன் பண்ணுங்க. அப்படி சுத்தமாக தெரியாட்டி அதுக்கு ரெலவெண்ட்டாக எழுதணும். ஏதோ ஒன்று எழுதாமல், அவுட் ஆஃப் the portion எழுதாமல் அதுக்கு ரெலவெண்ட்டாக நீங்கள் எழுதினாலே கண்டிப்பாக உங்களுக்கு கிரேஸ் மார்க் உண்டு. ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, நீட்டாக எழுதுங்க. இது பண்ணாலே உங்கள் பேப்பர் சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்ல மார்க் செமஸ்டரில் வாங்கலாம். Thank you.